நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். kanni rasi அன்பர்கள், ஜென்மகேது உங்களுக்கு நடந்துகிட்டு இருக்கு. உங்களுக்கு தேவையான இடத்துல வந்து ராகு பகவானும் உட்கார்ந்துருக்காரு. இது நாள் வரைக்கும் தடைப்பட்ட திருமணம், தாமதமான குழந்தை பேரு, தொழில் விஷயத்துல தடைகள், வழக்கு வியாஜனங்கள், தேவையில்லாம பண விஷயத்துல மாட்டிக்கிறது, இந்த மாதிரி எல்லா வித சங்கடங்களையும் அனுபவிச்சுட்டு இருந்திருப்பீங்க. இந்த டைமிங்ல குழந்தை பாக்கியம் நல்லா இருக்கும், தொழில் விஷயம் நல்லா இருக்கும், வெளிநாட்டு பயணங்கள் அமைப்பு நல்லா இருக்கும், பூமி யோகா அமைப்பும் நல்லா இருக்கும். இந்த வருஷத்தை பயன்படுத்தி நீங்க இதை வந்து செஞ்சுக்கிறது நல்லது. தேவையில்லாம வந்து சொத்து விஷயத்திலேயோ மற்ற விஷயத்திலேயோ மறுபடியும் மறுபடியும் வந்து ஏதாவது சண்டை சச்சரவுகளோ வழக்குகளோ ஏற்படுத்திக்காம இருக்கிறது நல்லது. எப்பவுமே புத்தி கூர்மை அமைப்பு உள்ளவங்க kanni rasi அன்பர்கள் தான். அதனால அவங்க புத்திசாலியா யோசிச்சு ஒரு திட்டம் போட்டு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கொஞ்சம் யோசனை பண்ணி அடி எடுத்து வச்சாங்கன்னாவே நல்ல ஒரு விஷயத்துக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி நல்லா இருக்கும். உங்களுக்கு வந்து ஜென்மக்கேது விலகிறாரு அப்படிங்கிறதே ஒரு பெரிய ரிலீஃபா இருக்கும் இந்த ஆண்டு அப்படின்றதுனால இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நீங்க எதுவாக இருந்தாலும் செய்யுங்க. மேக்சிமம் வந்து துணை கிட்ட, நண்பர்கள் கிட்ட, பார்ட்னர்ஷிப் கிட்ட, தொழில் விஷயத்துல பெரிய திட்டங்கள் அப்படின்ற அமைப்புல கொஞ்சம் மிதமா இருந்துக்கிறது நல்லது kanni அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். சுபகாரியங்கள் டக்கு டக்குன்னு நடக்கக்கூடிய சூழல் உங்களுக்கு நல்லாவே இருக்கு அப்படின்ற மாதிரி நல்லா இருக்கும்.